டேரக்டர் பத்தி தான் பேச போறோம். கௌதம் வாசுதேவ் மேனன். இப்போ அவர் பெரிய டேரக்டர்.
சந்தேகம் இல்லை.
ஆனா இப்போ கொஞ்ச நாளா வந்து ஒரு பெரிய ஆக்டரா மாறிட்டு வராரு.
இல்லை, அதாவது அது சினிமாவில் பல விஷயங்கள் இருக்குது. அவர் ஒரு ஒரு நல்ல இளைஞர்களால் விரும்பப்படக்கூடிய ஒரு அருமையான இயக்குனர்.
இயக்குனர்.
அவர் படம் ஓடுதா ஓடையெல்லாம் அடுத்த பிரச்சனை. படம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
அதாவது மக்களுக்கு ஓடுற படம் எடுக்கிறது வேறு, நல்ல படம் எடுக்கிறது வேறு. பாலச்சந்தர் நல்ல படமாக எடுப்பார். ஸோ அவங்களுடைய இமேஜ் வந்து நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி பார்த்தா அவர் பெரிய இயக்குனர் தான், சந்தேகம் இல்லை. அவர் இன்னமும் வெற்றி படங்கள் கொடுப்பாரு நிச்சயமாக. அவர் நடிக்கணும்னு அவருக்கு ஒரு வாய்ப்பு வந்ததை யூஸ் பண்ணிக்கிட்டாரு. Because people like him. அதாவது அது எனக்கிட்ட ஹாரிஸ் ஜெயராஜ் அடிக்கடி சொல்லுவார், சார் இன்னைக்கு யூத் வந்து இப்போ அந்த காலத்தில் ஸ்ரீதர் படம்னு இருக்குது, பாலச்சந்தர் படம்னு இருக்குது, பாரதி ராஜா படம்னு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி கௌதம் மேனன் படம் அப்படின்னா அதுக்கு ஒரு வரவேற்பு இருக்குது. எல்லா டேரக்டருக்கும் இருக்கையில் கௌதம் மேனன் படம், ஒரு சங்கர் படம், கௌதம் மேனன் அப்படின்னு ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு உள்ள இயக்குனர் அவர் இப்போ நடித்து மக்களுக்கு வந்து பரிச்சயம் ஆயிட்டார். அவருக்கு சூட்டபுளான ரோலை அவங்க கொடுக்குறாங்க, அவர் பெர்ஃபார்ம் பண்ணுறாரு. ஸோ வெரி குட் நான் நினைக்கிறேன். அவர் பண்ணி தொடர்ந்து பண்ணட்டும். அந்த மாதிரி புதுசு புதுசாக நான் எல்லா நடிகர் எல்லா இயக்குனரும் டேரக்ட் நான் இப்போ நடிக்கிறாங்களே, ஸோ அவர் நடிக்கிறாரு, வெரி குட். நான் நடிக்கட்டும் தொடர்ந்து.